வால்பாறை எம்.எல்.ஏ. அமுல் கந்தசாமி உடல்நலக் குறைவால் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கோவையை சேர்ந்தவர் அமுல் கந்தசாமி. இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் வால்பாறை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்.எல்.ஏ.வாக உள்ளார். கடந்த சில நாட்களாக அமுல் கந்தசாமி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் அவரை கோவையில் ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் சிகிச்சையில் இருந்தபோது அமுல் கந்தசாமியிடம் உடல்நலம் விசாரிப்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை கோவை வந்தார். அவர் மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் அமுல் கந்தசாமி எம்.எல்.ஏ.வை நேரில் சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி, மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுனன் எம்.எல்.ஏ. மற்றும் எம்.எல்.ஏ.க்கள், அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி கார் மூலம் சேலம் புறப்பட்டு சென்றார். இந்நிலையில் தற்போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
இதுதான் போடுங்க.
அதுதாங்க.